நடிகர்களை பற்றிலாம் சொன்னாங்க. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், 25 வருஷத்துக்கு முன்னாடியே எத்தனை நடிகர்கள் வந்தாலும், எத்தனை இயக்குநர்கள் வந்தாலும், எத்தனை கதாநாயகிகள் வந்தாலும், எத்தனை தலைவர்கள் வந்தாலும் சிறுத்தைகளின் களம் முற்றிலும் வேறானது, முற்றிலும் வேறானது. இந்த களத்திற்குள் அவர்களால் ஒரு மணி நேரம் தாக்கு பிடித்து நிற்க முடியாது. கரும்பு வெட்டுறவன் கரும்பு வெட்டுற திறன் உள்ளவனா இருப்பான். கரும்பு கழிக்கிற பெண்கள் அந்த திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. அதை கட்டி போட்டு தலையில சுமந்துக்கிட்டு வர்றது அந்த வேலையும் சிலரால் செஞ்சிட முடியும். ஆனா அந்த கருப்பம்பாலை கொண்டு வந்து அந்த உலையில கொப்பரையில கொட்டி அந்த இடத்த நின்று அந்த கந்தை தூக்கி தூக்கி போட்டு சக்கையை தூக்கி தூக்கி போட்டு வேக வச்சு அந்த பால் சுண்டுற வரையில் அங்க நின்று வேலை செய்யறான் பாருங்க. அது எல்லாராலையும் முடியாது. அது பதத்துக்கு வரும்போது கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டு அப்படியே லேசா இளமஞ்சள் வரும்போது அந்த அனலையெல்லாம் நிறுத்தி அதை எடுத்து தொட்டில ஊத்துவான். அந்த பணியை ஒருத்தர் ரெண்டு பேரால தான் செய்ய முடியும். அதுபோல விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் அந்த களத்திலே நிற்க முடியும். அது போன்ற உழைக்களத்தில் நிற்கிற வேலை விடுதலை சிறுத்தைகளின் வேலை. இது ஏசிக்குள்ள உட்கார்ந்துட்டு செய்யற அரசியல் இல்லை விடுதலை சிறுத்தைகளின் அரசியல். வீட்டுல ஏசி, இறங்குனா கார்ல ஏசி, இறங்கி போனா ஹோட்டல்ல ஏசி, ரூம்ல இருந்து வெளியே வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்தா ரெஸ்டாரண்ட்ல ஏசி, கொஞ்ச நேரம் அந்த சூரியன்ல நின்று கையை காட்டிட்டு திருப்பி போய் ஏசியில உட்கார்ந்துக்கிறது. அதுவல்ல விடுதலை சிறுத்தைகளின் அரசியல். தாரை தாரையாய் எங்கள் உடலில் இருந்து வேர்வை ரத்தம் சிந்த சிந்த இந்த களத்திலே பாடுபட்டு இருக்கிறோம். வேர்வை கொட்ட கொட்ட பாடாற்றி இருக்கிறோம். ரத்தம் சிந்த சிந்த பணியாற்றி இருக்கிறோம். கண்ணீர் சிந்த சிந்த பணியாற்றி இருக்கிறோம். ஒப்பாரி ஓலங்களுக்கிடையிலே பணியாற்றி இருக்கிறோம். ஒருபுறம் காவல்துறையின் நெருக்கடிகள், இன்னொரு புறம் சாதி வெறியர்களின் நெருக்கடிகள், இன்னொரு புறம் மதவெறியர்களின் நெருக்கடிகள், இன்னொரு புறம் அதிகார வர்க்கத்தின் ஆளும் சக்திகளின் அரசியல் சக்திகளின் நெருக்கடிகள், ஊடகங்களின் புறக்கணிப்புகள், இவையெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். இதையெல்லாம் அவர்களால் யூகிக்க கூட முடியாது. இதை சொன்னால் புரிந்து கொள்ளவும் முடியாது. நாளைக்கு ஒருத்தன் புதுசா கட்சி ஆரம்பிச்சா கூட அவன் பேரை மேல போட்டு என் பேரை பின்னால போடுவான் ஊடகத்துல. இன்னைக்கு அதுதான் உளவியல், ஊடக உளவியல். நாளைக்கு எனக்கு பின்னால ஒருத்தன் கட்சியை தொடங்கி அவன் அறிக்கை விட்டால் அவன் அறிக்கையை முதல் பக்கத்திலே போடுவான், எனது அறிக்கையை thirumavalavan அறிக்கை விட்டார்னு போடுவான். இல்லைன்னா அந்த பேரும் போட மாட்டான். அவ்வளவு ஈஸியெல்லாம் நம்மளை அங்கீகரிக்க மாட்டார்கள். 25 ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு காலம் தாக்கு பிடித்து இந்த களத்திலே நின்று இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக, மாநில கட்சியாக நிமிர்ந்து நிற்கிறோம். இதை தக்க வைக்கவா வேண்டுமா வேண்டாமா? இந்த வெற்றியை தொடர வைக்க வேண்டுமா வேண்டாமா? இன்னும் வெற்றி இலக்கை நோக்கி நாம் முன்னேற வேண்டுமா வேண்டாமா? எனது அருமை தோழர்களே, இதையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் நமக்கு ஒரே ஒரு தேவைதான் இருக்கிறது. பெட்டி பெட்டியாய் பணம் தேவை என்று சொல்ல மாட்டேன். பெட்டி பெட்டியாய் பணம் தேவை என்று சொல்ல மாட்டேன். ஒரே ஒரு தேவைதான், சகிப்புத்தன்மை என்கிற தேவைதான்.
அவமானங்களையும் அவமதிப்புகளையும் இழிவுகளையும் தாங்கிக் கொள்ளுகிற சகிப்புத்தன்மை மட்டும்தான் நமக்கு தேவை. என்னோடு நீங்கள் அந்த சகிப்புத்தன்மையோடு பயணிப்பீர்களே ஆனால் உங்கள் கனவு நனவாகும். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்கிற அரசியலை நம்மால் வென்றெடுக்க முடியும். எனதருமை தோழர்களே, வணிகர்களின் நலன்கள் குறித்து பேச ஆசை, நேரம் இல்லை. பயணம் செய்ய வேண்டும். தொகுதியிலே ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க வேண்டும். முஸ்லீமோட உட்கார்ந்து தொப்பி போட்டுக்கிட்டு கஞ்சி குடிக்கிறாருன்னு கோவப்படுறான். நீ என்னைக்காவது ஒரு நாள் சங்கர மடத்துக்கு வான்னு கூப்பிட்டு இருக்கிறியா? கூப்பிட்டு இருக்காங்க. எனக்கு எதிராக இருக்கிற கும்பலையெல்லாம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு காசு கொடுத்து திருமாவளவனை எதிர்த்து தினம் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுங்க. சில சங்கிகள் உங்களுக்கு தெரியும், இந்த சாதியிலேயே பிறந்த பிழைப்புவாத சங்கிகள், அவன்லாம் மாசம் காசு வாங்கிட்டு தான் பேசுறான். யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து 25 வருஷத்துக்கு முன்னால நான் வந்து தமிழ் பெயர் சூட்டுவதற்கான அறிவிப்பு செய்த காலத்திலிருந்து நடக்குது. தமிழ்நாட்டில இருந்து 32 அமைப்புகளை, தலித் அமைப்புகளை கூப்பிட்டு இந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பேசினார். யோ, உங்க thirumavalavan என்ன பண்றாரு தெரியுமா? இந்த ஜனங்களெல்லாம் ஏமாத்தி கிறிஸ்தவத்தில் சேர்க்கிறார், இஸ்லாத்துல சேர்க்கிறார், அதனால தான் அந்த பேரெல்லாம் மாத்துறார், இந்து பேரெல்லாம் மாத்துறார். அந்த ஆளை எப்படி விட்டு வச்சிருக்கிறீங்க? நீங்க போய் பேசுங்க, எதிராக பேசுங்க, இயக்கம் கட்டுங்க. ஒவ்வொருத்தன் கையிலையும் 50,000 1 லட்சம் பணம் கொடுத்தது சாட்சி இருக்கு. அதுக்கு போயிட்டு வந்த தம்பியை ஒருத்தர் வந்து சொன்னார், அந்த 32 பேர்ல நான் ஒரு ஆளுங்க, ஆனா நான் பணம் வாங்காம வந்துட்டேன். இந்தந்த பையெல்லாம் போனா, இந்தந்த பையெல்லாம் போனா, அவன்லாம் தான் இன்னைக்கு உங்களை திட்டிக்கிட்டு இருக்கிறான் என்று சொன்னார். 25 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமி செய்தார்னா, ராமசாமிங்கிற பெயரை தொல்காப்பியன் மாத்தி விட்டுட்டேன், பாலசுப்ரமணியங்கிற பெயரை பாலசிங்கம்னு மாத்தி விட்டுட்டேன், பாக்கியம்ங்கிற பெயரை பாவரசுன்னு மாத்தி விட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரே நாள்ல 5000 பேர் புல்லாரெட்டி அவனியூல மாத்தணும், மதுரையில் 5000 பேர் மாத்தணும். அதுக்கப்புறம் தினம் மாத்திக்கிட்டே இருந்தோம் லட்சக்கணக்கான பெயர். என்னடா இந்து பெயர்களை பூரா இவன் மாத்துறான்னு அவருக்கு கோபம் வந்துருச்சு. நமக்கு எதிராக இன்னைய வரல அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் தான் நம்ம மதத்துக்கும் நம்முடைய கோட்பாட்டுக்கும் எதிராக இருக்கிறார்கள். நாங்க மதத்துக்கு எதிராக இல்லை, உங்கள் சதி அரசியலுக்கு எதிராக இருக்கிறோம், உங்கள் அரசியல் கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிறோம். நீங்கள் சாதி வாழ்கை என்று சொல்லுகிறீர்கள், நாங்கள் சாதி ஒழிகை என்று சொல்லுகிறோம். நீங்கள் கோல்வாக்கரின் பிள்ளைகள், நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள். நீங்கள் வீர சாவர்கரின் பிள்ளைகள், நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள். எப்படி ஒத்து போகும்? எப்படி ஒத்து போகும்? நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகளாகவும் பெரியாரின் பிள்ளைகளாகவும் இருப்பதால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் நாங்கள் உறுதியாக நீடிக்கிறோம். அதிமுக தோல் மீது ஏறி சவாரி செய்கிறது பாஜக. 2021 அதிமுகவோடு கூட்டணி வைத்துதான் இன்றைக்கு இவர்கள் இந்த அளவுக்கு ஆட்டம் போடுகிறார்கள். அவர்கள் வாங்கிய வாக்குகள் எல்லாம் அதிமுக வாக்குகள், அது பிஜேபி வாக்குகள் அல்ல. பிறகு வெளியேறி வந்தார்கள். 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை தனித்து சந்தித்தார்கள். இப்போது மறுபடியும் அதிமுக பிஜேபி கூட்டணி. நாம் யாருக்கும் அறிவுரை சொல்லவில்லை, ஆனால் அச்சத்தை சொல்லுகிறோம். அதிமுக என்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே வலுவாக இருந்தால்தான், திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளும் வலுவாக இருந்தால்தான் பாரதிய ஜனதா என்கிற RSS அரசியல் அணி இங்கே வேரூன்ற முடியாது என்பது கடந்த கால வரலாறு. ஜெயலலிதா அம்மா இருந்த போதும் கலைஞர் இருந்த போதும் அவர்களால் வாலாட்ட முடியவில்லை. இப்ப கலைஞரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. எப்படியாவது உள்ளே ஒரு இயக்கத்தின் தோளில் ஏறி அவங்க ஓட்டை வாங்கி அது எங்க ஓட்டுன்னு காட்டி நாங்க வளர்ந்துருவோம்னு கற்பனையா கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏன் இடம் கொடுக்க வேண்டும் அதிமுக? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் இல்லாமலேயே 65 66 இடங்களில் வெற்றி பெற்றீர்களே, அதிமுக வலிமையோடு தானே இருக்கிறது. அதிமுகவினுடைய வாக்காளர்கள் யாரும் சிதறவில்லையே. ஜெயலலிதா அம்மையார் இல்லை என்பதனால் அவர்கள் யாருக்காவது மாற்றி போட்டார்களா? அப்படி நம்பிக்கையோடு இரட்டை இலை சின்னத்திற்கு அவர்கள் வாக்களிக்கிற போது அந்த வாக்குகளை எல்லாம் நீங்கள் அள்ளிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு தருகிறோம் என்று நீங்கள் ஏன் பிஜேபிக்கு சிவப்பு கம்பளம் இருக்கிறீர்கள்? அது வளர்ந்தால் யாருக்கு ஆபத்து? எந்த கொள்கைக்கு ஆபத்து? எந்த கோட்பாட்டுக்கு ஆபத்து? இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டாமா? இனி எந்த காலத்திலும் Modi யோடு பிஜேபியோடு உறவு வைத்துக் கொள்ளவே மாட்டோம் என்று சொன்னவர் தானே பிராமண சமூகத்தில் பிறந்த ஜெயலலிதா அம்மையாருடைய சபதம். ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த பெண்மணி ஜெயலலிதா அம்மையாருக்கே பிஜேபி கூடாது என்கிற கருத்தில் உறுதிப்பாடு இருந்தது. Modi யா லேடியா மோதி பார்ப்போம் வா என்று சொன்னவர் தானே. அவருடைய வழித்தோன்றல்களாக இருக்கிற நீங்கள் எப்படி மனசாட்சியை விற்றுவிட்டு பிஜேபியை தோளில் சுமக்க தயாராகிவிட்டீர்கள்?